நமஸ்காரம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது நாமம் விஷ்ணுஹு. இந்த நாமத்தின் பொருள், கதை மற்றும் பலன்களை பார்ப்போம். விஷ்ணுஹு என்றால் எங்கும் உள்ளவர், எல்லாவற்றிலும் நிறைந்தவர், சிறு அணுக்களில் இருந்து பரந்த பிரபஞ்சம் வரை இருப்பவர், ஒவ்வொரு உயிர்களிலும் ஒவ்வொரு பொருட்களிலும் இருக்கிறார். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. இதைதான் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் 10வது அத்தியாயம் 20வது ஸ்லோகத்தில், அனைத்து உயிர்களின் இதயங்களில் நான் இருக்கிறேன், நான் எல்லா உயிர்களின் ஆரம்பம், நடுப்பகுதி மற்றும் முடிவில் இருக்கிறேன். இதையேதான் 15வது அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் எல்லா உயிர்களின் இதயத்திலும் நான் இருக்கிறேன் என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார். இந்த நாமத்திற்கான கதையை பார்ப்போம். பிரகலாதன் ஒரு சிறு பையனாக இருந்தான். அவன் விஷ்ணுவின் பரம பக்தன். அவனுடைய தந்தையான ஹிரண்யகசிபு விஷ்ணுவை வெறுத்து வந்தான். தானே கடவுள் என்று கூறி வந்தான். அவன் அரக்க அரசனாக இருந்தான். ஒரு நாள் கோபத்தில் தந்தை கேட்டான், உன்னுடைய விஷ்ணு எங்கே இருக்கிறான்? இந்த தூணில் கூட இருக்கிறானா என்று கேட்டான். அதற்கு பிரகலாதன் அமைதியாக சிரித்த வண்ணம் சொன்னான், ஆம் தந்தையே, என் விஷ்ணு எங்கும் இருக்கிறார், இந்த தூணிலும் இருக்கிறார் என்று கூறினான். உடனே ஹிரண்யகசிபு தூணை உடைத்தான். அந்த தூணிலிருந்து திடீரென்று பகவான் நரசிம்மர் தோன்றினார். அவர் அரை மனிதனாகவும் அரை சிங்க வடிவில் தோன்றினார். அவர் விண்ணிலிருந்து அல்ல, மண்ணிலிருந்து அல்ல, தூணிலிருந்து தோன்றினார். இது விஷ்ணு எங்கும் இருக்கிறார் என்ற உண்மையை உணர்த்துகிறது. இதைதான் திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் 51வது வாக்கியத்தில் கேட்கிறாள், இங்கும் உண்டு என்றேனோ பிரகலாதனை போலே. நாம் என்ன உணர வேண்டும் என்றால், பகவான் கோவிலில் மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறார். அதாவது நம் உள்ளத்தில், இயற்கையில், அறத்திலும் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர வேண்டும். இப்போது நாம் முதல் நாமமான விஸ்வம் என்ற நாமத்திற்கும் இரண்டாவது நாமமான விஷ்ணுஹு என்ற நாமத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். விஸ்வம் என்றால் அவரே உலகம். விஷ்ணுஹு என்றால் அவர் உலகத்தில் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறார். விஸ்வம் என்றால் அனைத்தும் அவரே, அவரே அனைத்தும். விஷ்ணுஹு என்றால் அனைத்திலும் அவர் இருக்கிறார் என்று அர்த்தம். இப்போது நாம் இந்த நாமத்தை பாராயணம் செய்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இந்த இரண்டாவது நாமமான விஷ்ணவே நமக என்ற நாமத்தை ஜபித்து வந்தால் பகவான் விஷ்ணு அனைத்திலும் வியாபித்திருக்கிறார் என்பதை உணர்வோம். அப்படி நாம் உணர்ந்தால் நம்முடைய அகங்காரம் குறையும், மனித உணர்வு மேம்படும், அனைவர் இடத்திலும் அன்பு உண்டாகும், மனதிற்கு தெளிவு பிறக்கும், பக்தியில் வளர்ச்சி பார்க்கலாம். ஓம் விஷ்ணவே நமக.
ॐ विष्णवे नमः। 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 ॐ।